ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் ரொம்பவே நல்லா இருக்கிறோம். இன்றைக்கி என்ன அப்படின்னா நம்ம கேரளாக்கெல்லாம் போயிட்டு வந்தாச்சு. ஆனால் வீடியோஸ் அந்த மாதிரி எதுவுமே எடுக்கலை. நானும் அஸ்வினா மட்டும்தான் போனோம். போயிட்டு வந்து வீடெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணி எடுத்து எடுக்கணும்னா கொஞ்சம் பாடாக தான் இருந்தது. என்னதான் நம்ம அடைச்சி பூட்டிக்கிட்டு போனாலும் அந்த டஸ்ட்டெல்லாம் அங்கங்கே படிஞ்சு இருக்க தான் செய்யுது. இன்றைக்கி எல்லாமே பெட்ஷீட்டெல்லாம் அலக்குது போட்டேன். நேற்றுக்கு வந்தேன். அதுக்கப்புறமா பெட்ஷீட்டெல்லாம் இன்றைக்கி போட்டேன். நேற்றுக்கு கொஞ்சம் துணியெல்லாம் அலக்க வேண்டியது இருந்தது. அந்த வேலைகள்லாம் எல்லாமே நடந்துட்டு இருந்து. இப்போ எங்கே கிளம்பி நிற்கிறேன் அப்படின்னா பிள்ளைங்களுக்கு வந்து இன்றைக்கி பிடிஏ மீட்டிங். அதனால அவங்களுக்கு வந்து பரீட்சைக்கு உள்ள பேப்பர்லாம் இன்றைக்கி தருவாங்க. சரியா, பேரண்ட்ஸ் போய் பார்க்க போனோம். நான் போகாமல் இருந்துடலாமான்னு பார்த்தேன். சரி இதுக்கெல்லாமா போகாமல் இருப்பாங்க அப்படின்னு நினச்சிட்டு சரி போயிடலாம் அப்படிங்கிறதுக்காக கிளம்பி நிற்கிறேன். அதுக்கப்புறமா நேற்றுக்குள்ள சமையல், இன்னைக்குள்ள என்ன சமையல் செய்கிறேன் இந்த மாதிரி எல்லாமே வீடியோ எடுத்து வச்சுருந்தேன். அதுக்கப்புறமா நேற்றுக்கு பாருங்க, ஒரு ஆப்பிள் தான் பெருசு பாருங்க. அங்கேருந்து ஹஸ்பண்டு ஆப்பிள்லாம் வாங்கி தந்து விட்டுருந்தாங்க. பெரிய ஆப்பிள் அவங்க வந்து சாப்பிட்றதுக்குன்னே வாங்கி வச்சது. நாங்கள் போகிறதுனால ஒன்றே ஒன்று தான் சாப்பிட்டுருந்தாங்க. அதை அதில் தந்து விட்டாங்க. நாங்கள் ட்ரெயினில் வரப்போ சாப்பிட்டோம். அப்புறம் மிச்சத்தை கொண்டு வந்தோம். அப்புறம் காலையில் வந்து ஸ்பீடில் படப்படா இட்லி தோசைக்கு போடணும் அப்படிங்கிறதுக்காக போட்டேன்னா மாவு அரைச்சி வச்சா காலையில் வந்து புளிக்கலை. அது வந்து ஒரு மா கட்டியாட்டு இருந்தது. அதுக்கப்புறமா மாமனாருக்கு வந்து நேற்றுக்கு வந்து கஞ்சி வச்சுருந்தேன். எல்லாருக்குமே ராத்திரி கஞ்சி தான். அந்த கஞ்சியில் கஞ்சியை வச்சு சூடாக்கி சமாளிச்சுட்டு இட்லி அப்படியே இருக்குது. அதனால இன்னைக்கு வந்து பருப்பு வேக வச்சுருக்கேன். அது வந்து ஈவினிங் பிள்ளைங்களுக்கு ஸ்நாக்ஸுக்கு பதிலாக இன்னைக்கு வந்து இட்லி ப்ளஸ் வந்து சாம்பார் கொடுத்துடலாம். அதனால வந்து பருப்பு வேக வச்சு வச்சுருக்கேன். அப்படியே இல்லை போயிட்டு வரக்கூடிய வழியில் ஏதாவது வாங்கி கேட்பாங்க, அதுவும் சாப்பிடுவாங்க. ஒன்லி பப்ஸு இல்லைன்னா வந்து பானிபூரி கேட்பாங்க. அந்த மாதிரி ஃபெமிக்கு வந்து ஆஃப்டர்நூன் வரதான் இருந்தது. இருந்து என்ன செய்கிறா, டிவி பார்த்துட்டு இருக்கா தெரியல. அவ வந்து டிவி பார்த்துட்டு இருக்கா.
என்ன காமிக்காத, எனக்கு கேவலமா
என்ன
இல்ல.
டிவி பார்த்துட்டு இருந்தா அவளுக்கு நல்ல டைம் பாஸ்.
மிட்டாய் பிரிச்சுட்டீங்களா?
அதுக்கப்புறமா இங்கே வந்து டீ போட்டு வச்சுட்டேன். வந்த உடனே வந்து செய்யறதுக்கு மடியாக இருக்கும், அது போட்டு வச்சுட்டேன். அதுக்கப்புறமா அங்கே ரெண்டு மிட்டாய் இருக்குது, அதை வந்து நான் சாப்பிட நீ சாப்பிட்டுட்டு இருக்கா. சரி ஓகே, நான் இனி இப்போ வந்து ஸ்கூலுக்கு போகணும். மணி இப்போ கரெக்டாக வந்து மூணு நாலு ஆயிட்டு. இப்போ கரெக்டாக போப்போ கரெக்டாக இருக்கும். அங்கே வந்து நல்லா கேர் பண்ணுவாங்க பிள்ளைங்களெல்லாம். எனக்கு ஆச்சரியமா இருக்கும். பெரிய கிரவுண்டு, நல்ல சூப்பரான இடம். முன்னுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அழகான வயல்காடு. பிள்ளைங்களை வந்து ரெண்டு பஸ் இருக்குது, ஸ்கூல் பஸ்ஸு. பிள்ளைங்களை ஏற்றி அவங்கள மெயின் கேட்டு திறந்து விட்டதுக்கு அப்புறம் தான் நம்ம பிள்ளைங்கள இடத்துல விடுவாங்க பஸ்ஸில் வரவங்களெல்லாம். இப்போ கரெக்டாக நாலு நாலே காலுக்கு போகப்போ கரெக்டாக இருக்கும். சரி ஓகே, போயிட்டு வந்து இது கூட என்னெல்லாம் ஆட் பண்ணலாம் அப்படிங்கிறது எல்லாமே காணிக்கிறேன். போகிறதுக்கு முன்னாடி லைட்டாக ஒரு டீ குடிச்சிட்டு போயிட்டோம் அப்படின்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக அழகாக இருக்கும். நாலு மணி ஆயிட்டு அப்படின்னா டீ குடிக்கணும். ஹஸ்பண்ட் இங்கே வந்தாங்க அப்படின்னா மூணரைக்கே டீ போட்டுறணும். மூணரைக்கே போட சொல்லியிருக்கோம். படுத்து ரெஸ்ட் எடுக்கலன்னா மூணரைக்கே போட்டுறணும். அதுக்கப்புறமா ஆறு மணிக்கு ஒன்று ஒருக்க வந்து ஸ்நாக்ஸ் அந்த மாதிரி பரிமாறத்துல அந்த மாதிரி கட்டம் காப்பியோ டீயோ அந்த மாதிரி போடணும். நமக்கு நாலு மணி ஆனால் சாயை குடிக்கணும். பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போயிட்டு வந்த உடனே அதை எதிர்பார்ப்பாங்க. அந்த மாதிரி இருக்குது. சரி, சாயை குடிச்சிட்டு போயிட்டு வந்து நம்ம பார்க்கலாம்.
இது பார்த்தீங்க அப்படின்னா நேற்றுக்கு கேரளாலேருந்து கொண்டு வந்த சாதனங்கள். இது வந்து என்ன சொல்கிறது, மசாலா சாதனங்கள் வாங்கியிருந்தேன். ஆனால் கொஞ்சமாக தான் கொண்டு வந்தேன். இனி ஹஸ்பண்ட் சனிக்கிழமை வரப்போ மிச்சத்தை கொண்டு வருவாங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து கக்கை இறைச்சின்னு சொல்லுவோம். இந்த கக்கை இறைச்சி வாங்கி ஒரு பத்து பதினஞ்சு தண்ணியில் நல்லா கழுகணும். அதில் ஒரு வேலை கூட உண்டு. அதில் வந்து வேஸ்ட்டெல்லாம் இருக்கலாம். அதை வந்து பிதுக்கி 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 எடுக்கணும். ஒரு கிலோவை பிதுக்கி பிதுக்கி என் முதுகெல்லாம் செத்து அந்த மாதிரி ஆகிப்போச்சு. அதெல்லாம் எல்லாம் வேக வச்சு மசாலா வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சம் மஞ்சள் தூள், கொஞ்சம் சால்ட்டு இவ்வளோ தான் போட்டு வேக வச்சு அப்படியே ரெண்டு டிஃபன் பாக்ஸில் வச்சு கொண்டு வந்துட்டேன். நமக்கு ஆறு மணிக்கு ட்ராவல் ஆனதுனால கெடை எடுக்க ஒன்றும் செய்யாது. ஆனால் வந்து நான் தாளிக்கவோ ஆனியன் சேர்க்கவோ அந்த மாதிரி எதுவுமே செய்யலை. அதுக்கப்புறமா இங்கே வந்து இட்லி தோசைக்கு வந்து மாவு அரிசி வந்து நனைய வச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக அரிசியை உளுந்து நனைய வச்சுக்கிட்டேன். இது வந்து பக்குவமாக கொண்டு வந்திருக்கேன். இதை வந்து எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத கண்டிப்பாக நான் உங்களுக்கு காணிக்கிறேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கக்க இறைச்சி மீன்ஸ் வந்து சிப்பின்னு சொல்லுவோம் நம்ம. அந்த சிப்பி வந்து சின்ன சிப்பியில் உள்ள அதுதான், தோடு பெருசாக இருக்கும். உள்ளாடி பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சமாக சின்னதாக இதே போல் இருக்கும். இது ரொம்ப இதை விட சின்ன சைஸும் உண்டு. அது வந்து கழுவுறதுக்கு ஈஸி தான். அதுக்கு எல்லாம் பிதுக்கி எடுக்கணும், வேஸ்ட்டு பிதுக்கி எடுக்கணும் அப்படி ஒன்றுமே கிடையாது. அப்படியே நல்லா கழுகி நம்ம செய்திட வேண்டியதுதான். அப்புறமா இந்த ஈஸ்டர்ன் மசாலா பார்த்தீங்க அப்படின்னா மற்ற மசாலாவை விட ரேட்டு ஜாஸ்தி. ஆனால் ஈஸ்டர்ன் நல்லாயிருக்கும். அதனால நாங்கள் அங்கே வச்சு வந்து போத்து எடுத்தோம். போத்து மீன்ஸ் வந்து எருமை இறைச்சி, நம்ம மாட்டு இறைச்சியை விட செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு இந்த ஈஸ்டர்ன்லாம் போட்டு கறி வச்சோம். ஈஸ்டர்ன் மீட் மசாலா போட்டு வச்சோம் அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நான் அதிலே ரெண்டு ரெண்டு வாங்கிட்டு வந்திருக்கேன். இதில் வந்து பாட்டு சவுண்டு கேட்கும். நான் வந்து இங்கே அம்பலத்தில் வந்து ஃபெஸ் ஃபெஸ்டிவல்னு சொன்னேன்ல, அது என்ன ஃபினிஷ் ஆகிற கிட்டத்தட்ட பத்து பன்னிரெண்டு நாள் ஆகுது. நான் நாலு நாள் அங்கே நின்றுட்டு வந்திருக்கேன். எல்லாம் ஃபினிஷ் ஆயிருக்குன்னு நினச்சி அது லாஸ்ட்டில் தொடங்கிட்டு அந்த இடையில ரெண்டு நாள் வேணா கேப்பு கிடந்திருக்குன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறமா இன்னொரு அம்பலத்தில் தொடங்கியிருக்கு. அந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. அப்புறமா இதுக்கு வந்து ஆயில் அப்ளை பண்ணியிருக்கேன். இதில் கடுகு கறிவேப்பிலை, அதுக்கப்புறமா ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கலாம். ஸ்பைசஸ் வந்து சிலவங்க கடுகு கறிவேப்பிலை ஆட் பண்ணாமல் ஸ்பைசஸ் மட்டும் ஆட் பண்ணி வைப்பாங்க. சிலவங்க வந்து ஸ்பைசஸ் ஆட் பண்ண மாட்டாங்க, கடுகு கறிவேப்பிலை. நான் வந்து ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி நான் செய்வேன். அப்போ தான் எனக்கு திருப்தியாக இருக்கும். அதில் கொஞ்சம் கறிவேப்பிலை ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ வந்து கட் பண்ணி வச்சிருந்த ஆனியன், அதுக்கப்புறம் சின்ன ஆனியன் ஆட் பண்ணியிருக்கேன். ஆனியன் ப்ளஸ் வந்து தக்காளி பழம் சின்ன சின்னதாக கட் பண்ணி, இது ரொம்ப வந்து என்ன சொல்கிறது, நல்லா வதக்கணும் அப்படின்னு வேண்டாம். ஒரு முக்கால் அளவுக்கு நல்லா வேக வைக்கணும். எண்ணெயிலே நல்லா வேக வைக்கணும் அந்த மாதிரி. அதுக்கப்புறமா நம்ம ஆஸ் யூஷுவல் நம்ம வத்தல் பொடி, மஞ்சள் பொடி, கரம் மசாலா, பெருஞ்சீரகம், ஜீரகப்பொடி இதெல்லாம் போட்டு இதையும் ஆட் பண்ணிட்டோம் அப்படின்னா மிக்ஸ் பண்ணி அவசியத்துக்கு சால்ட்டெல்லாம் போட்டோம் அப்படின்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அந்த வேலைகள் தான் நடந்துட்டுருக்கு. சரி, நான் இன்னைக்கு ஒரு காரியம் சொல்றதுக்கு என்ன அப்படின்னா, இன்னைக்கு நான் வந்து ஒரு யூடியூபர், நான் வந்து ரெகுலராக ஒன்று ரெண்டு யூடியூப் தான் நான் பார்ப்பேன், சேனல் தான் பார்ப்பேன். அதில் வந்து ரெகுலராக பார்க்கக்கூடியதில் அதுவும் ஃபுல்லாக பார்க்க மாட்டேன், எல்லாம் ஓடிச்சு ஓடிச்சு அந்த மாதிரி தான் பார்த்துட்டு இருப்பேன். அதில் இன்னைக்கு ஒரு விஷயம் சொன்னாங்க. என்ன அப்படின்னா, நம்ம உறவுகள் வந்து நம்மளை வந்து மன கஷ்டப்படுத்திட்டாங்க, இவங்களா இருந்து இப்படி சொல்லிட்டாங்க, இவங்களா இருந்து இப்படி பேசலையே நம்மள்ட்ட, நம்ம எவ்வளவோ நல்லதெல்லாம் செய்திருக்கோம் அதெல்லாம் மறந்துட்டாங்களே, இந்த மாதிரியெல்லாம் நம்ம வந்து யாராவது ஃப்ரெண்டாக இருக்கட்டும், இல்லைன்னா ஹஸ்பண்டு ஃபேமிலியாக இருக்கட்டும், இங்கே இருக்கட்டும், எதுனாலும் ஓகே, யாரும் சொன்னாங்க அப்படின்னா அதே செய்தாங்க, தப்பு தவறு செய்தாங்க, பேசலை, அந்த மாதிரி எதுவும் இருந்தால் நம்ம வந்து அதை கண்டுக்கவே கூடாது. நமக்கு பிள்ளை குட்டின்னு ஆயாச்சுன்னா நம்மளை தான் நம்ம பார்க்கணும், நம்மளை இழந்துடக்கூடாது. நம்ம மற்றவங்களுக்கு நம்ம யாரோ, ஆனால் நமக்கு நம்ம நம்மளை நம்ம பார்க்கணும். அந்த மாதிரி சொன்னாங்க. அது எனக்கு ரொம்ப டச்சாக இருந்தது. அப்படிதான் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எனக்குமே அதில் என் என் ஃபேமிலியிலையுமே அதில் ஒரு ஃபீலிங் இருக்குது. என்ன அப்படின்னா அவங்க அவங்க வந்து இந்த ஃபேமிலி தான் சொல்லிச்சு, என் ஹஸ்பண்ட் ஃபேமிலி தான் சொல்லிச்சு, என் ஃபேமிலி தான் சொல்லிச்சு, அந்த மாதிரி எதுவுமே சொல்லலை. பொதுவாக இது வந்து ஒரு கருத்து, இது எல்லாருக்குமே இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கும். அதனால வந்து நம்ம ஒரு ஆளை நல்லா சிநேகிச்சிருப்போம். அது வந்து மைனியாராக இருக்கட்டும், அக்காவாக இருக்கட்டும், தங்கச்சியாக இருக்கட்டும், கொழுந்தனா இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், அவங்க வந்து நம்ம எதிர்பார்க்காத அளவுக்கு ஏதாவது மிஸ்டேக் பண்ணிட்டாங்க அப்படின்னா நமக்கு தாங்க முடியாது. அதையே நினைச்சிட்டு நம்ம இருக்கவும் கூடாது. ஆஹ் இதுவா சரி போட்டேன் அப்படின்னு நம்ம விட்டுறணும். அப்படிதான் நான் வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி ஒரு வீட்டில் நான் வாடகை இருந்தேன். உங்களுக்கு ரெகுலராக பார்க்கவங்களுக்கு தெரியும். அதில் வந்து ஒரு அப்பார்ட்மெண்ட் தான். அதில் வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் நாங்கள் இருந்தோம். அதில் ஒரு உறவு, எங்கள் என்னுடைய உறவு வீட்டுக்கு வந்து போய் நல்லாயிருக்கும். நானும் நல்லா அன்பாக இருப்பேன். ஆனால் அது வந்து என்னதான் இருந்தாலும் அந்த உறவு நம்ம என்ன கூட பிறப்புங்கிறதுக்கும் அந்த உறவுக்கும் வித்தியாசம் உண்டு அப்படிங்கிறது எனக்கு தெரியும். ஆனாலும் அந்த உறவு வந்து முறிவாயிட்டு அப்படின்னா நமக்கு வந்து அது டச் அது வந்து ஒட்டதுக்கு வந்து நாளாகும். அதனால முறிவாகாத அளவுக்கு நல்லதோ கெட்டதோ பிடிச்சதோ பிடிக்காததோ எதுவாக இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணி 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 அப்படிதான் போயிட்டு இருப்பேன். இறங்கி எடுத்து அங்கே சொல்லணும், இல்லைன்னா அவளுக்கு எடுத்து இங்கே சொல்லணும், அப்படிலாம் நமக்கு கிடையாது. எப்படியோ ஆஹ் நல்லபடியாட்டு இருந்தோம். அதுக்கப்புறமா இங்கே அந்த அங்கே அந்த வீட்டில இருந்து வந்து கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷம் ஆகுது. ஆஹ் ஒன்றரை வருஷத்துல அந்த உறவு செய்து வச்சிருக்க அட்டூழியங்கள்லாம், அதாவது நம்ம வீட்டிலேயே வந்து இருந்துகிட்டு நம்மள்ட்டே நல்ல பிள்ளையாட்டு பேசிக்கிட்டு நம்ம இல்லாத நேரம், அதாவது அந்த வீட்டுல இருக்க இருக்கும் போதே பின்வாக்குகள், அதாவது ஆஹ் நம்மளை குத்தி எல்லாம் மற்றவங்கள்ட்ட பேசுறது, நம்மளை கண்டா நல்லா பேசிடுவாங்க. ஆனா நம்ம கிட்ட இருக்கப்ப அதெல்லாம் அதெல்லாம் ஒரு கோளோ அதுவோ இதுவோன்னு கிடையாது. அந்த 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 சொல்லியிருக்க வார்த்தைகளா இருக்கட்டும் எதுவா இருக்கட்டும் அப்படிலாம் கிடையாது. அதெல்லாம் அந்த கிடையாது மீன்ஸ் அதெல்லாம் ஒரு பெரிய மேட்டரே கிடையாது. ஆனா இந்த உறவுகளுக்கு வந்து என் எப்படியாவது இந்த உறவை பற்றி ஏதாவது யார்ட்டையாவது சொல்லி வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக சின்ன சின்ன விஷயங்களை சின்ன சின்ன விஷயங்களை எப்படியெல்லாம் சொல்லி வைப்பாங்க. அது எப்படியோ கொஞ்ச நாள் கழிஞ்சு அதுவும் இப்படி ஒன்றரை வருஷத்துக்கு பிறகு நான் அதை கேள்விப்பட்டேன். ஒரு சைடு எனக்கு சிரிப்பாட்டு இருந்தாலும் ஒரு சைடு ஐயோ இதெல்லாம் ஒரு குற்றமா அப்படின்னு எனக்கு ஆகி போச்சு. அதுவும் இந்த உறவா இப்படி பண்ணிச்சு அப்படின்னு நமக்கு இருக்கும். இந்த மாதிரி இதெல்லாம் என்ன சொல்றது அப்படின்னா சைலண்ட் கில்லர்னு சொல்லுவோம். அதாவது அமைதியாட்டு இருந்தே மற்றவரை கெடுக்க பார்க்கக்கூடிய ஒரு கில்லர் தான். எனக்கு வந்து அது வந்து எனக்கு என்ன சொல்லுன்னு தெரியல.
நான் இந்த அந்த பொண்ணு இந்த இந்த யூடியூபர் சொன்னது போல இந்த உறவா நம்மளை இது பண்ணிச்சு, இந்த உறவா இதை சொல்லிச்சு, இந்த உறவா பேசாம இருந்து இப்படியெல்லாம் நம்ம திங்க் பண்ணிட்டு இருக்கிறத விட அதை தூணி துப்பி அதை விட்டுட்டோம் அப்படின்னா விட்டுறலாம், விட்டுற வேண்டியதுதான். நம்ம வேலையை தான் நம்ம பார்க்கணும்.
ஆ அதே நினச்சிட்டு இருந்தோம் அப்படின்னா.
அப்படின்னா நம்ம வந்து நம்மளே நம்ம கோழையாட்டம் ஆக்கிட்டோம் அப்படிங்கிறது அர்த்தம் தான். அது வந்து எந்த அந்த வீட்டு பக்கத்துல இன்னொரு பொண்ணு, எனக்கு தெரிஞ்ச பொண்ணு, அவ வந்து என்னன்னா யாரையுமே வீட்டுல ஏத்த மாட்டா. அது சின்ன பிள்ளையா இருக்கட்டும், பெரிய பிள்ளைங்களா இருக்கட்டும், ஏத்தவே பெரிய பெரிய அம்மமாரா இருக்கட்டும், யாரையுமே ஏத்த மாட்டா. அவளாம் உண்டு அவங்க பிள்ளைங்களும் உண்டு, அவ வேலைக்கு போவா, அவங்க பிள்ளைங்களும் உண்டு, கரெக்டாக நல்லா இழுத்து மூடிட்டு அப்படி இருப்பா. அப்ப நான் நினைப்பேன், இதெல்லாம் என்ன வாழ்க்கை, ஒரு பிள்ளை போனா கூட இப்படிலாம் இருக்க, இதெல்லாம் என்னது அப்படின்னு நினைப்பேன். ஆனா நிஜமாவே இந்த விஷயத்தை வச்சு பார்க்கப்ப அவளை போல நம்ம இருந்தோம் அப்படின்னா நல்லது. அந்த இந்த நேரத்துல நான் அவளை பாராட்டதும் செய்யாம அவளுக்கு அனுபவம் இருந்திருக்கு, அதனாலதான் அவ இப்படி இருந்திருக்கா. நம்ம வந்து ஆஹ் நம்ம அன்பு தோழிகள், அன்பு சகோதரிகள் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு, இவ அன்பு உறவுகள் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு நான் அதை வந்து நல்ல பாம்பை நான் பால் வார்த்திருக்கேன் அப்படிதான் நமக்கு சொல்ல முடியும். ஆஹ் ஒரு ஆட்கள் ஒரு ஆள்கிட்ட இந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு கதை விட்டேன். அப்ப அந்த ஆளை எப்படி சொல்லிச்சு, ஆஹ் நீங்க வந்து நல்ல பாம்புக்கு வந்து பால் வார்த்துட்டு இருந்திருக்கிறீங்க அப்படின்னுட்டு. கரெக்டு தான் அது. ஆஹ் அதனால வந்து மற்ற உறவுகளை, நம்ம சொந்த உறவுகளை விட நம்ம அக்கம் பக்கம் தெரியும். இப்ப நான் வந்து இருக்கேன் பாருங்க இந்த வீட்டுல, இதெல்லாம் அக்கம் பக்கம் யாரு யாரு இருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு ஃபர்ஸ்ட் தெரியவே தெரியாது. ஏதோ வந்து இருக்கும். அந்த இதுகள் இது இது இவங்களை விட நம்ம உறவுகள் வந்து மோசமானது அப்படிங்கிறது தான் நான் இதில் காணிக்கிறேன். அதனால அதுவும் நான் சொல்லக்கூடிய உறவுகள், அது வந்து மைனியார் உறவுனே, சரி ஒரு மைனியார் உறவுன்னு வச்சுடுவோமே, இந்த மைனியார் உறவுகள்கிட்ட எல்லாம் பார்த்து தான் இருந்துடணும். ஐயோ என்னையே குற்றம் கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னா, குற்றம் கண்டுபிடிச்சிருக்குது அந்த நல்ல பாம்பு அப்படின்னா, இதெல்லாம் எங்க போய் என்னன்னு இதெல்லாம் ஜீவிக்கன்னு எனக்கு தெரியல. எனக்கு அந்த மாதிரி ஆயிப்போச்சு. ஏன்னா அவ்வளோ பக்குவமா நான் நடப்பேன், அவ்வளோ அட்வைஸ் எல்லாம் நான் பண்ணுவேன்.